India versus England மூன்றாவது ஓடிஐ மேட்ச், அதாவது ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. புதிய ஓப்பனர் காம்போ அண்ட் வேறு லெவலில் கன் மாதிரி விளையாண்டுருக்காங்க. கன்லேருந்து தோட்டா பறக்கிற மாதிரி சிக்ஸர் பறந்துருக்குங்க. ருத்து அண்டு rohit sharma பேட்லேருந்து இனிமேல் ஒரு வேறு level fire mode opening combo இருக்க போகிறது என்றே சொல்லலாம் இந்திய அணிக்கு, டீம் இந்திய அணிக்கு. ஓகேவா? ஓகேங்க. அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மூணு போட்டி கொண்ட ஓடிஐ சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. அதில் இந்தியா இரண்டு ஜெயிச்சு அண்ட் இந்த சீரீஸை பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அண்டு ஆயிரம் நாட்களுக்கு பிறகு வேற லெவலில் கம்பேக் பண்ணியிருக்காரு நம்ம தலைவன். ஓகேவா? வேற மாதிரி செஞ்சாருங்க. எழுபத்தி ஆறு பந்தில் இரண்டாவது ஓடிஐ மேட்ச் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, மூன்றாவது ஓடிஐ மேட்ச்சில் வந்துட்டு இவரை என்ட்ரி என்ட்ரி பண்ணாங்க. அதாவது ruturaj gaikwad அண்டு rohit sharma தொடக்க வீரர் இறங்கினாங்க. எப்படி ப்ரோ ருத்து வந்தார்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை கைஸ். அதாவது இவர் விராட் கோலி அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார் இல்லையா, அவரே வந்துட்டு cricket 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 இப்படி விளையாண்டு விளையாண்டு மண்டை குழம்பிருச்சு. ஸ்பின் வந்தாலே அவருக்கு ஒன்றுமே புரியலைன்னு வைங்களேன். அடில் ரசீத் போட்ட பந்தெல்லாம் வந்துட்டு அவருக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே விட்டுறாரு நேரம் வர்ற பந்தையே. கொஞ்சம் அதாவது ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஸ்பின்னை எப்படி அடிக்கணும் அதை லேர்ன் பண்ணிவிட்டு, ஏன்னா சமீபத்தில் டொமஸ்டிக் லெவல்லையும் போய் அவர் சரியாக ஒர்க் பண்ணல. ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ஒரே துறையில் பயணம் பயணித்தாலும் மண்டை காஞ்சிரும். ஓகேவா? அதிலிருந்து கொஞ்சம் வேறு மைண்டுக்கு ஃபோக்கஸ் திருப்பிட்டு ஒரு இரண்டு மாதம் கழித்து நான் கம்பேக் பண்ணுறேன், என்னோட இடத்துல வந்துட்டு ருத்து ப்ளே பண்ணணும். அவர் தான் இந்திய டீமோட ஏ கேப்டனாக இருக்கார். சமீபத்தில் பதினெட்டு இன்னிங்ஸ் விளையாண்டு டொமஸ்டிக் லெவலில் பத்து இன்னிங்ஸில் ஃபிஃப்டி சதம் ஃபிஃப்டி சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. அப்புறம் ஏன் ப்ரோ அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு கேட்டிங்கன்னா அதுதான் ப்ரோ மிகப்பெரிய அரசியல். அந்த அரசியல் இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த சீனியர் பிளேயர் விராட் கோலி வந்துட்டு தன்னோட தவறை உணரவே பெரிய மனுஷன் அதை பண்ணியிருக்காரு. ருத்து கையில் கொடுத்துட்டு இவர் ஒதுங்கியிருக்காரு. அண்ட் ரோஹித் சர்மாவும் ரோஹித் சர்மாவை பாராட்டணும். ருத்துக்கு ஓப்பனிங் ஆப்ஷன் கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இறங்குனாங்க மூன்றாவது ஓடிஐ மேட்ச். யாரா சாமி இவன் பேயாட்டம் ஆடி இருக்காரு ருத்து. ஒரு சைடு இவர் இங்கிட்டு மாட்டினா சீவலா, அங்கிட்டு மாட்டினா செதறல, சீவலா செதறலா அட்டி நொறுக்கிட்டாங்க. டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டுமுன்னு சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் தெரிக்குது, வெடிக்குது, பறக்குது, நொறுக்கி அள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. ருத்து வந்துட்டு பதினாறு சிக்ஸர் அண்ட் இரட்டை சதம், தனது ஓடிஐ டெபியூலேயே வந்துட்டு இரட்டை சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை தெரிவிக்க விட்டுருக்காரு. அண்ட் அதே மாதிரி செகண்ட் ஓடிஐ மேட்ச் எப்படி விளையாண்டாரோ rohit sharma எழுபத்தி ஆறு பந்தில் மீண்டும் சதம் அடித்து இந்திய டீம் ஸ்கோர் ஃபிஃப்டி ஓவரில் நானூற்றி முப்பத்தி மூணு ரன்னை வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஏறத்தாழ நாற்பது ஓவர் நின்றுருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள்லாம் பிரித்து அள்ளிட்டாங்க. அண்ட் இங்கிலாந்து வந்துட்டு அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் மர்கையாக தான் பின்னர் சேஸ் பண்ணாங்க இங்கிலாந்து. ஓகேவா? ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ரனில் ஆல் அவுட்டு. அதற்கு காரணம் என்னென்னா பயிற்சி ஆட்டம். இந்த ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிற இந்த பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா ஃபெப் பத்தொம்போது ஐசிசி சாம்பியன் தொடர் மிகப்பெரிய தொடர் நடைபெற உள்ளது. ஓகேவா? இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் இந்த பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. இன்றைக்கி மூன்றாவது ஓடிஐ மேட்ச் வந்துட்டு மிகப்பெரிய கிரவுண்ட் அகமதாபாத் வென்யூவில் நடந்தது. அந்த மிகப்பெரிய கிரவுண்டில் மிகப்பெரிய சிக்ஸரை ரெண்டு பேரும் தெறிக்க விட்டுருக்காங்க ஹெட்மேன் ruturaj gaikwad. இது Fire mode காம்போங்க, ஓப்பனிங் காம்போ. இந்த ஓப்பனிங் காம்போ ஐசிசி சாம்பியன் தொடரில் இறங்கினாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக இறங்கி செஞ்சிருவாங்க. எதிரணியால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு கூந்தலை கூட பிடுங்க முடியாது என்று இந்திய ஃபேன்ஸோட எண்ணமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இந்த மூன்றாவது ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு பங்கம் பண்ணியிருக்காங்க இந்த இரண்டு பேர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இந்த மூன்றாவது ஓடிஐ மேட்ச் இன்றைக்கி நடக்க போகிற உள்ள மூன்றாவது ஓடிஐ மேட்ச் வாய்ப்பு கொடுப்பாரா நம்ம rohit sharma? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.